இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். எறா குழம்பு தான், புளி இல்லாமல் ஒரிசா ஸ்டைலில் செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ଆଉ ଚିଙ୍ଗୁଡ଼ି ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ମୋର ଷ୍ଟାଇଲରେ, ବଢ଼ିଆ ରହିବ, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। எறா வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக மஸ்டர்ட் ஆயில் போட்டுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணிடலாம். அந்த ஒரு மாதிரி எறாவோட ஸ்மெல் வரும்ல, அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் ஒரிசாவில் வந்து மீன் நண்டு எதனாலுமே கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. நான் அந்த மெத்தடில் தான் இன்னைக்கு பண்ண போகிறேன். ரொம்ப ஃப்ரை பண்ணோம்னா எறா வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால லைட்டாக ஃப்ரை பண்ணலாம். ଚିଙ୍ଗୁଡ଼ି என்ன ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ରବର ଟାଇପ୍ର ହେଇଯିବ, ବେଶୀ ହାର୍ଡ଼ ହେଇଯିବ। ନର୍ମାଲ ମିଡ଼ିୟମରେ କୁକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଚିଙ୍ଗୁଡ଼ିର ଟେଷ୍ଟ ଭଲ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି ଟିକେ ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ମୁଁ ଚିଙ୍ଗୁଡ଼ିକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି ତରକାରୀ ସାଙ୍ଗରେ ପକେଇବା ପାଇଁ। ଆଉ ତାମିଲନାଡ଼ୁରେ ତରକାରୀ କରିବା ଟାଇମ୍ରେ ଚିଙ୍ଗୁଡ଼ିରେ ଆଉ ଫ୍ରାଏ କରିକି କରିବା ନାହିଁ, ଇମଲି ପକେଇକି କରିବ। ଆଉ ଗୋଟେ ବଢ଼ିଆ ଟମାଟୋ ସବୁ ପକେଇକି ଗୋଟେ ଚିଙ୍ଗୁଡ଼ିର ବଢ଼ିଆ କରିବ ଫ୍ରାଏ ବି। ଅଲରେଡ଼ି ମୁଁ ୟୁଟ୍ୟୁବରେ ଅପଲୋଡ଼ କରିକି ରଖୁଛନ୍ତି ତାମିଲନାଡ଼ୁ ଷ୍ଟାଇଲରେ କେମିତି ଚିଙ୍ଗୁଡ଼ି ଫ୍ରାଏ କରିବ ସବୁ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ରହିବ, ଟିକେ ଭେରାଇଟି ରହିବ ଏତିକି। நான் வந்து கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், செக்கில் ஆட்டின எண்ணெய். அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த எறா குழம்புக்காக. ஏன்னா நான் ஃப்ரை பண்ணது வந்து மஸ்டர்ட் ஆயில், இதுக்கு இந்த எண்ணெய் ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எண்ணெய் நல்லா சூடானோடனே மசாலாலாம் பெருசாக எதுவுமே போட வேணாம். இதுக்கு வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நிறைய போட்டு அங்கே வெங்காயம் பேஸ்ட்டே தான் இதோட குழம்பா பண்ண போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் போட்டால் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்றது இல்லை, அந்த அளவுக்கு ஸ்வீட்டே இருக்காது இது. ஏன்னா குழம்பு நல்லாயிருக்கும், புளிப்பு காரம் எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும். ஒரு மட்டன் குழம்பு சாப்பிட்ற அந்த டேஸ்ட் இருக்கும். எறா குழம்பு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ମୁଁ ଆମ ଓଡ଼ିଆ ଷ୍ଟାଇଲରେ ଏଇଟା ତରକାରୀ କରୁଛି, ଫିର୍ ବି ଟିକେ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ରହିବ, ସବୁ ଗୋଟେ ଟାଇପ୍ର କରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୋର ଷ୍ଟାଇଲରେ ଆପଣମାନେ ବି ଟିକେ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ସୋରିଷ ପକେଇ ଦେଉଛି। ମୁଁ ବାଦାମ ତେଲ ନା ସେ ତେଲ ୟୁଜ୍ କରୁଛି। ଅଲରେଡ଼ି ଚିଙ୍ଗୁଡ଼ି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସୋରିଷ ତେଲ ୟୁଜ୍ କରିଥିଲା। ସବୁ ଗୋଟେ ତେଲ ୟୁଜ୍ କରିବା ତ ଭଲ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଦୁଇଟା ତେଲ ୟୁଜ୍ କରୁଛି। ଚିଙ୍ଗୁଡ଼ି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସୋରିଷ ତେଲ ଆଉ ତରକାରୀ କରିବା ଟାଇମ୍ରେ ବାଦାମ ତେଲ ପକେଇ ଦେଉଛି। ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ସୋରିଷ ପକେଇକି ଗୋଟେ ତେଜ ପତ୍ତା, ଗୋଟେ ଏଲାଇଚି, ଗୋଟେ ଗୁଜୁରାତି ପକେଇ ଦେଉଛି। எண்ணெய் கொஞ்சமாக போட்டுட்டு நான் இது நம்ம கறி டேஸ்ட் வர மாதிரி தான் பண்ண போகிறோம். அதனால எண்ணெய் கொஞ்சம் நிறையவா ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு பிரியாணி, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு லவங்கம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் நான். இது சின்ன சின்னதாக கட் பண்ணும் போதே அது கூடவே ஒரு பச்சை மிளகாவும் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ବେଶୀ ବଡ଼ ପିଆଜ ନା 4 ପିଆଜ କଟ୍ କରିକି ପକେଇ ଦେଇଛି। ସେ ସାଙ୍ଗରେ କଞ୍ଚା ଲଙ୍କା ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇ ଦେଇଛି। ସବୁ ଭଲ ଫ୍ରାଏ କରୁଛି। எல்லாம் நல்லா வதங்கும் போது கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் இந்த கிரேவி வந்து ரொம்ப திக்காக வரும். ஏன்னா நிறைய மசாலா எதுவுமே போட போகிறதில்ல. வெங்காயோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4 வெங்காயம்னா நான் 2 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி வந்து அதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கினோடனே ஒரு பெரிய ஸ்பூனில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். ପିଆଜ ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ନା ଗୋଟେ ବଡ଼ ସ୍ପୁନ୍ ନା ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ନା 4 ପିଆଜ ପାଇଁ ମୁଁ 2ଟା ଟମାଟର ପକେଇ ଦେଇଛି। ଟମାଟର ବି ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। இஞ்சி பூண்டு போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்க வேணாம். அது கூடவே தக்காளி போட்டுட்டோம்னா நமக்கு அந்த டைம் வந்து ஒரே மாதிரி சேவ் ஆகிடும் கரெக்டாக வேகிறதுக்கு. அதனால இஞ்சி பூண்டு போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ண உடனே வந்து தக்காளி போட்டுடலாம். ଅଦା ରସୁଣ ପେଷ୍ଟ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଟାଇମ୍ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟମାଟର ପକେଇକି ସିମ୍ରେ ରଖି କଭର କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ସିଝିଦେବ। ସେଇଟା ପାଇଁ ଟାଇମ୍ ବି ଟିକେ ସେଭ୍ ହେଇଯିବ। ଆଉ ପିଆଜ ନା ମୁଁ ବଡ଼ ପିଆଜ ୟୁଜ୍ କରୁଛି, ଛୋଟ ପିଆଜ ଅଲରେଡ଼ି ଏତେ ପିଆଜ କଟ୍ କରିବା ପାଇଁ ବେଶୀ ଟାଇମ୍ ହେଇଯିବ। சின்ன வெங்காயத்தில் பண்ணால் இந்த குழம்பு இன்னும் நல்லாயிருக்கும். ஆஃப் சின்ன வெங்காயம் ஆஃப் பெரிய வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது என்கிட்ட. அங்கே சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்தது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அங்கே இருக்கிறதுலே ரொம்ப லாஸ்ட்டாக இருக்கும்ல, அது மட்டும் தான். அது கட் பண்ண ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் நான் பெரிய வெங்காயம் இது பேஸ்ட் பண்ணிட்டு போட்டோம்னா குழம்பு வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். அது நீங்கள் வெங்காயம் போட்டு எவ்வளோ வதக்கிட்டு பண்ணுறீங்களோ அதோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். எல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு போடும்போது டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். ஆனால் வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதை நம்ம இப்படி பேஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ସବୁ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଭଲ ନାଇଁ ରହିବ। ପିଆଜ ସା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ତେଲରେ ଏତେ ଫ୍ରାଏ କରିକି କରିବ ନା, ସେ ଟେଷ୍ଟ ଟିକେ ଅଲଗାଟା ରହିବ। ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ଅଲଗାଟା ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସବୁବେଳେ ଏବେ ପିଆଜ କଟ୍ ପେଷ୍ଟ କରିକି ପକେଇନାହାନ୍ତି, ଖାଲି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ତେଲରେ ଭଲ ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ତରକାରୀ କରୁଛନ୍ତି। ତରକାରୀକି ଟିକେ ଟାଇମ୍ ଲାଗିବ, ଫିର୍ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ தமிழ்நாட்டில் வந்துட்டு எறா குழம்புக்கு வந்து சிங்குடிக்கு வந்து எறா କହିବ। ସେ ଚିଙ୍ଗୁଡ଼ି ତରକାରୀରେ ନା ସବୁ ସୁଜୁନା ଛୁଇଁ, ବାଇଗଣ ଆଉ ଆଳୁ ସବୁ ପକେଇକି, ଇମଲି ପକେଇକି ଗୋଟେ ତରକାରୀ କରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ସେଇଟା। ସେ ଭିତରେ ନଡ଼ିଆ ବି ପେଷ୍ଟ କରିକି ପକେଇବ। ଆଉ ଏମିତି ମସଲା ସବୁ ପକେଇକି ତରକାରୀ କରିବ ନାହିଁ, ଏଇଟା ଟିକେ ଅଲଗା ଟାଇପ୍ର ତରକାରୀ କରିବ। ତାଙ୍କ ଟମାଟର 2ଟା ପକେଇ ଦେଇଛି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି। ଏବେ ଟମାଟର କଟ୍ କରିଥିଲେ ନା, ସେ ଭିତରେ ଟିକେ ପାଣି ମିକ୍ସ କରିକି ପକେଇକି ସିମ୍ରେ ରଖିକି କଭର କରିଦେବ ତ ଟମାଟର ପିଆଜ ସବୁ ଭଲ ସିଝିଦେବ। தக்காளி வந்து போட்டாச்சு. தக்காளி போட்டோடனே அந்த தக்காளி கட் பண்ண ட்ரேல கொஞ்சமாக தண்ணி ஊற்றி போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா கவர் பண்ணி வச்சுட்டோம்னாவே தக்காளி வெங்காயம் நல்லா பேஸ்ட் ஆகிடும். அப்புறமா தான் நம்ம மற்ற மசாலா போடுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. இது கூட வந்துட்டு நான் மீன் வறுக்கிறதுக்காக சின்ன வெங்காயம், புதினா, கருவேப்பிலை, ரெட் சில்லி, அப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த பேஸ்ட் வந்து கொஞ்சமாக இந்த இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்தது டேஸ்ட்டு. நான் இதை செஞ்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் அப்லோட் பண்ணுறேன் வீடியோவை. இன்கேஸ் சரியாக வரலன்னா அதை நான் ஸ்கிப் பண்ணிவிடுவேன், அப்டேட் பண்ண மாட்டேன். ଏ ଭିତରେ ଟିକେ ମସଲା ଗୋଟେ ମିକ୍ସ କରିଛି। ସେ ମସଲା ପେଷ୍ଟ କ'ଣ ନା 4 ପିଆଜ, ଛୋଟ ପିଆଜ, ଟିକେ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ, ଗୋଟେ କଡ଼ିପତା, ଟିକେ ଟିକେ କଞ୍ଚା ଲଙ୍କା ସବୁ ଭଲ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି। ସେ ପେଷ୍ଟ ନା ମୁଁ ମାଛ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରୁଥିଲା। ସେ ପେଷ୍ଟ ଏଇଟା ତରକାରୀରେ ବି ଟିକେ ପକେଇ ଦେଇଛି। ତରକାରୀର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିଲା ସେଇଟା। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଛୋଟ ପିଆଜ, କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ଆଉ କଡ଼ିପତା, କଞ୍ଚା ଲଙ୍କା ଭଲ ପେଷ୍ଟ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ସବୁ ମସଲା ସବୁ ମିକ୍ସ କରିକି ପାଣିରେ ଫୁଲ୍ ପିଆଜ ଟମାଟର ନା ଭଲ ପେଷ୍ଟ ହେବା ପାଇଁ ମୁଁ ରଖୁଛି। ସେଇଟା ପାଇଁ କିଛି ମସଲା ପକେଇ ନାହାନ୍ତି। ତାପରେ ସେ ସବୁ ଭଲ କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିଗଲା ଟାଇମ୍ରେ ଆମ ମସଲା ପକେଇବ। ମସଲା ମ୍ୟାକ୍ସିମମ୍ ମୁଁ ୟୁଜ୍ କରିବ ନା ଧନିଆ ପାଉଡ଼ର, କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର, ଜିରା ପାଉଡ଼ର, ହଳଦୀ। கருவேப்பிலையும் அரைச்சி போட்டிருக்கிறதால அதோட ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் பாருங்கள். மசாலா எல்லாமே எண்ணெய் வெளியே வரும்போது நிறைய பவுட்ரு வந்து எதுவுமே போட வேணாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் தனியா பவுடர், கொஞ்சம் ஜீரக பவுடர், அவ்வளோதான் இதோடது. ஆல்ரெடி கரம் மசாலா வந்து நான் அந்த மீனுக்கு அரைக்கும் போது அந்த இதுவில் தனியாக அரைக்கும் போது கரம் மசாலா பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன். அதனால தனியாக கரம் மசாலா பவுட்ரு போட வேணாம். ஜீரக பவுட்ரு மட்டும் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேன் நான். எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மனவே மிக்ஸ் பண்ணும்போது மசாலாவோட அந்த ஃபுல் எண்ணெயும் வந்து கரெக்டாக பிரிஞ்சு வரும்போது நல்லாயிருக்கும். ସବୁ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତେଲ ସବୁ ବାହାରିବା ଟାଇମ୍ ତକ ଭଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ମସଲାର କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଚାଲିଯିବ। ଅଲରେଡ଼ି ମସଲା କ'ଣ କ'ଣ ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ପାଣି ପକେଇକି ଆଉ ଗରମ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ପିଆଜ କଟ୍ କରିକି ସାଇଡ଼୍ରେ ତାୱାରେ ଟିକେ ତେଲ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି, ସେ ପିଆଜ ମୁଁ ପକେଇବ। ஒரு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் எடுத்துட்டு அதை கட் பண்ணிட்டு தவால வச்சுட்டு ஃபுல்லாக நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்க. உருளைக்கிழங்கு போடுறதுக்கு முன்னாடி இந்த இறால வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் குழம்பு டேஸ்ட் தான் வரும். அதனால உருளைக்கிழங்கு போட்டாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனியா பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். கொஞ்சமாக வந்து இப்போ கரம் மசாலா போடுறேன். எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வந்து தனியாக அந்த தவால பாதி வெந்துடும், பாதி வந்து இந்த குழம்பு கூட போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம்.
ଆଉ ଆଳୁ ନା ତାୱାରେ ଭଲ ସିଝିଗଲା, ହାଫ୍ ସିଝିକି ରହିବ। ତାପରେ ଏ ତରକାରୀରେ ପକେଇକି ସିଝିବ ତ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ଗରମ ପାଣି ୟୁଜ୍ କରିବ, ଠିକ୍ ରହିବ। ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிங்கன்னாவே காரமும் இருக்கும், குழம்பு வந்து நல்லா கலராக இருக்கும். நம்ம ஹோட்டலில் வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் யூஸ் பண்ணுவாங்கள்ல நல்லா கலராக வர்றதுக்கு, அது இல்லாமல் நம்ம வீட்லேயே கரெக்டான பவுட்ரு கரெக்டான எப்படி போடணும்னு அந்த மெஷர்மெண்ட்டோட கரெக்டாக போட்டோம்னா சேம் டேஸ்ட்டு சேம் கலர் வந்து வரும். கொஞ்சம் டைம் எடுக்கும் குழம்பு பண்ணும்போது. சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாத்தையும் கூட்டி வச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு அப்படி தாளித்து போட்டோம்னா அதோட டேஸ்ட் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பண்ணோம்னா அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். எப்பாவது ஒரு நாள் யாராவது கெஸ்ட் வராங்கன்னா கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, குழம்பு சூப்பராக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மட்டன் மாதிரியே இருக்கும் எறா குழம்பு. எல்லா மசாலாவும் போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி எறாவை நான் ஃப்ரை பண்ணி தான் வச்சுருக்கேன் லைட்டாக. அதனால எறாவை போட்டுட்டு ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். எறா வந்து ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். நான் எல்லா மசாலாவும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன்ல, அந்த தண்ணி ஊற்றிருக்கேன். அது இல்லாமல் வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணுற தவாலேயே மறுபடியும் அதில் எண்ணெய் போட்டு தவா ஃப்ரை பண்ணியிருக்கேன்ல, அதில் சுடு தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை இது கூட சேர்த்தாச்சு. எறா வந்து நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை இது கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ଆଉ ଆମେ ସବୁ ମସଲା ସବୁ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛେ ନା, ସେ ସବୁ ପାଣି ସବୁ ଟିକେ ପକେଇକି ମସଲା ଆଉ ବି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଲୁଣ ରାଗ ସବୁ ଏ ଷ୍ଟେଜରେ ଠିକରେ ଦେଖିବା ପାଇଁ ଦରକାର। ଇନ୍ କେସ୍ ରାଗ କମ୍ ହେଉଛି ନା, ଲାଷ୍ଟରେ କଞ୍ଚା ଲଙ୍କା ଗୋଟେ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେ ରାଗ କରେକ୍ଟ ଇକ୍ୱାଲ୍ ହେଇଯିବ। ମସଲାର ତେଲ ସବୁ ବାହାରିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା ଚିଙ୍ଗୁଡ଼ି ଟିକେ, ସେଇଟା ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। இந்த வெங்காயமே மசாலா ஃபுல்லாக நல்லா ஃப்ரை ஆகிட்டு எண்ணெய்லாம் வந்துச்சு ரெட் கலராக. அப்போ நம்ம எறா வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த தண்ணியோட, அதை அப்போ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கிரேவிக்கு எவ்வளோ சுடு தண்ணி வேணுமோ அதை மிக்ஸ் பண்ணோம்னாவே கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் எறா ஃப்ரை பண்ணலன்னா இந்த ஸ்டேஜில் பச்சையாக போட்டுட்டு மசாலா கூட ஒரு 10 நிமிஷம் நல்லா வேறு தண்ணியெல்லாம் ஊற்றி கிரேவி பண்ணாமல் நல்லா மிக்ஸ் பண்ணினே இருந்தீங்கன்னா மசாலா கூட கரெக்டாக சேர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றலாம். இல்லைன்னா நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வேக வச்சுருந்தீங்களன்னா கூட அதுக்கப்புறம் ஒரு லேயர் மாதிரி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிங்களானாவே செம்ம சூப்பராக இருக்கும். பிரியாணியோட இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எறா பிரியாணி பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி திடீர்னு பசங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணுன்னா எறாவோட மசாலாலாம் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி போட்டுட்டு லாஸ்ட்டாக பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு லேயர் வந்துட்டு ஆஃப் வேக வச்சுட்டு தம் போடுறது. இல்லைன்னா சாப்பாடு அப்படியே போட்டுட்டு ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுட்டோம்னாவே சாப்பாடு வந்து பிரியாணி டேஸ்ட்டில் வந்துடும். அதை விட இந்த சாப்பாடு வந்து இன்னும் சூப்பராகவே இருக்கும். ଆଉ ମୁଁ ପାଣି ପକେଇ ଦେଇଛି ନା, ଏ ପାଣି ପକେଇବା ନାହିଁ। ସେମ୍ ଷ୍ଟେଜ୍ରେ ଇନ୍ କେସ୍ ବିରିୟାନୀ କରିବା ଆଇଡ଼ିଆ ରହିବ ଲୋକ ନା, ବାସମତି ରାଇସ୍ର ଗୋଟେ କପ୍ ସେ ଭିତରେ ମିକ୍ସ କରିକି 2ଟା କପ୍ ପାଣି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ କୁକର୍ରେ କରିବ ତ ଗୋଟେ ୱିସିଲ୍ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ରେ ବିରିୟାନୀ ଟାଇପ୍ର ଟେଷ୍ଟ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଭର୍ତ୍ତା ହେଇଯିବ। ନାଇଁ ତ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଗରମ ପାଣି ମିକ୍ସ କରିକି ଭଲ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଳୁ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ବି ଏ ଷ୍ଟେଜରେ ପକେଇକି ସିମ୍ରେ ରଖିକି ଆଳୁ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ ରଖିବା ପାଇଁ ଦରକାର।
உருளைக்கிழங்கு பாதி ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன்ல, அப்போ இந்த ஸ்டேஜில் வந்து போட்டுட்டோம்னாவே வெந்துடும். குழம்பு நல்லா வெந்துடும் ரெண்டுமே. ஆல்ரெடி குழம்போட ரெட் கலர் வந்து பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக. வெங்காயம் ஃபுல்லாக இதுவாயிட்டு வேற எந்த மசாலாவும் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றிட்டு கிரேவி பண்ணவே இல்லை. வெறும் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டிருக்கோம், அவ்வளோதான். செம்ம சூப்பரான எறா குழம்பு ரெடி. இந்த மாதிரி ஒரிசா ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் கம்மியாக இருந்தால் மட்டும் பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தாள் இருக்குது, அதுவும் ப்ளஸ் கொத்தமல்லியும் லாஸ்ட்டாக போட்டோம்னாவே செம்ம சூப்பராக இருக்கும். உப்பு காரமெல்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு எடுத்தாவே கரெக்டாக இருக்கும். ଆଉ ଆଳୁ ପକେଇକି ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। କଭର କରିକି ସିଝିବ ତ ଜଲ୍ଦି ସିଝେଇଦେବ। மூடி வச்சுட்டு வேக வச்சோம்னா உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரம் வெந்துடும். குழம்போட டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்க. வெங்காயம், சின்ன வெங்காயத்தால் புதினா கொஞ்சம் போட்டுட்டு சூடாக சாப்பாடு போட்டுன்னு சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி சில்லுன்னு மழை பெய்கிற டைமில் சென்னையில் இந்த எறா குழம்பு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சதுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோட சேனலை. ଏମିତି ଥଣ୍ଡା ଟାଇମ୍ କନା ବଢ଼ିଆ ରହିବ, ବେଶୀ ରାଗ ରହିବ ନାହିଁ, ବେଶୀ ଖଟା ବି ରହିବ ନାହିଁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ ମୋର ଷ୍ଟାଇଲର ଚିଙ୍ଗୁଡ଼ି ତରକାରୀ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ ଆଳୁ ପକେଇକି। ଆଉ ଓଡ଼ିଶା ଷ୍ଟାଇଲର ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ରହିବ, ମସଲା ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ମିକ୍ସ କରୁଛି ସେଇଟା ପାଇଁ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। குழம்பு வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு போட்டுருமோன்னா அப்படியே பார்க்காம விட்டுற வேணாம். சிம்மில் போட்டுட்டு நல்லா வெந்துச்சுன்னா ஒரு வாட்டி இப்படி கரண்டி வச்சு அழுத்தி பார்த்தோம்னாவே அந்த உருளைக்கிழங்கு வெந்துச்சா இல்லையான்னு தெரிஞ்சிடும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க குழம்பு, எறா குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.